எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தனி மனிதராலும் உலகத்தில் மாற்றம் கொண்டு வர முடியும். நான் ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். அதுதான் இன்ஸ்பிரேஷன் இன்னைக்கு வீடியோக்கு. ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனியோட ஒரு ஹெச்ஆர் அவர் எழுதின ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். ஒரு ஹெச்ஆர் என்ன பண்ணுவார், அவங்க கம்பெனிக்கு வேலைக்கு ஆளுங்களை எடுப்பார், ஓகேவா? இது விஷயமா சில ஸ்கூலு காலேஜ் எல்லாம் போவார், ஸ்பீச் எல்லாம் கொடுப்பார். ஆனால் இவர் ஸ்பீச் கொடுக்க போன இடம் என்னன்னா ஒரு கம்பெனி KPR மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு, அங்கே போயிருக்காரு. இவர் ஏன் அங்கே போனாரு, அவர் என்ன சொன்னாரு அப்படின்றதான் அந்த ஆர்டிக்கல்ல இருக்கு. அந்த மில்ல நிறைய பெண் குழந்தைங்க வேலை பண்றாங்க. அதாவது படிக்க முடியாம குடும்ப சூழ்நிலையினால ஏழ்மையின் காரணமாக வேலைக்கு அனுப்பிடுவாங்களே வீட்டில், அப்படி வந்து வேலை செய்யற பெண்கள் வேலை பண்றாங்க. இந்த கம்பெனியோட முதலாளியோட பேர் வந்து கே பி ராமசாமி. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பெண் குழந்தை, அவங்க எல்லாருமே அவங்க முதலாளி எப்படி கூப்பிடுவாங்கன்னா அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த பொண்ணு அங்கே வேலை பண்ணுது. ஆனால் முகத்தில் வந்து எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. அந்த ஓனர் கேட்குறாரு, என்னம்மா எப்படி ஒரு மாதிரி துக்கமாக இருக்கான்னு. அப்போது அந்த பெண் குழந்தை சொல்கிறது என்னென்னா, எனக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, எங்கள் வீட்டில் அதுக்கு வசதி இல்லை, அதனால் அப்பா அம்மா வந்து எங்கள் குடும்ப சூழ்நிலையை கருதி என்னை வந்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அப்படி தான் நான் வந்தேன். ஆனால் ஆக்சுவலாக எனக்கு வந்து படிக்கணும்னு ஆசை இருக்குது, என்னை யார் படிக்க வைப்பாங்க அப்படின்னு. இதுதான் அவருக்கு ஒரு ஸ்பார்க் அந்த ஓனருக்கு. இப்போ இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்க குடும்ப சூழ்நிலையெல்லாம் படிக்க முடியாமல் இருக்காங்கல்ல, சரி ஏன் நம்ம பண்ணக்கூடாது, ஒரு முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் ஒரு சிஸ்டம் கொண்டு வர்றாரு. எட்டு மணி நேரம் வேலை, ஓகேவா? அடுத்த ஒரு நாலு மணி நேரம் வந்து ஒரு ஸ்கூலு காலேஜ் மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. டீச்சர்ஸ் வச்சிருக்கிறாரு, பிரின்சிபல் வச்சிருக்கிறாரு, கம்ப்யூட்டர் லேப் வச்சிருக்கிறாரு, யோகா சென்டர் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த குழந்தைங்களோட படிப்புக்காக. அதாவது எட்டாவது படித்து முடிச்சு வேலைக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அந்த குழந்தைங்க பத்தாவது படிக்கலாம், எல்லாம் ப்ரைவேட்டில் படிக்கலாம், ஓகேவா? பத்தாவது படிச்சவங்க பன்னெண்டாவது படிக்கலாம், பன்னெண்டாவது படிச்சவங்க டிகிரி படிக்கலாம். இந்த மாதிரி சமீபத்தில் அவங்களுடைய கம்பெனியில் வந்து கான்வெகேஷன் நடக்குது. இந்த கான்வெகேஷன்னா பட்டமளிப்பு விழா இல்லையா? இது எங்கே நடக்கும்? காலேஜில் நடக்கும், யூனிவர்சிட்டியில் நடக்கும், இதான் பார்த்துருக்கோம். இந்த கம்பெனியில் நடக்குது. அவங்க தொழிலாளிகள் படித்து டிகிரி வாங்கிறாங்க. முந்நூற்றம்பது பேருக்கு நடக்குது. அந்த பட்டமளிப்பு விழாக்கு யார் வரான்னா தமிழ்நாடு கவர்னர் வர்றார்.
பாருங்களேன், பொதுவாக இது எங்கே நடக்கும்? காலேஜ் நடக்கும். இங்கே இருக்கிற மாணவர்கள் படித்து டிகிரி வாங்கினதுனால அந்த ஃபங்க்ஷன் அங்கே வச்சு நடத்துகிறாங்க, கவர்னர் வர்றார். இன்னைக்கு அந்த கம்பெனியில் வேலை பண்ண பெண் குழந்தைகள்லாம் படித்து முடிச்சாங்களே, டிகிரிலாம் வாங்கிட்டாங்களே, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு துறைக்கு போகிறாங்க. சில பேருக்கு பேங்கிங் வேலை கிடைக்குது, சில பேர் போலீஸில் போயிருக்கிறாங்க, அப்புறம் வெவ்வேறு இதுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு நிலவரத்தில் கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரத்தி ஐநூறு பெண்கள் வரைக்கும் இவருடைய ப்ரோக்ராமில் படித்து ஏதாவது ஒரு டிகிரி, அட்லீஸ்ட் பத்தாவது முடிச்சிருக்காங்க, இல்லை பன்னெண்டாவது முடிச்சிருக்காங்க, இல்லை டிகிரி முடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி சாதனைகள் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஹெச்ஆர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய ஐடி கம்பெனிலும் இதெல்லாம் இருக்குது. அதாவது கம்பெனியே படிக்க வைக்கும். ஆனால் கம்பெனி படிக்க வச்சா என்ன ஆகிடும்னா, ஒரு பாண்ட் ஒன்று போட்டுருவாங்க. நீ உன்னை நான் இதை படிக்க வைக்கிறேன், அதனால நீ வந்து அஞ்சு வருஷம் என் கம்பெனிக்கு உழைச்சி தான் ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக பாண்டெல்லாம் போடுவாங்க. ஆனால் இவரோட கம்பெனியில் அதெல்லாம் கிடையாது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கைக்கு எது முக்கியம் தோணுதோ அந்தந்த லெவலுக்கு அவங்க போயிட்டு தான் இருப்பாங்க, விட்டுட்டு போவாங்க. இந்த வேலைக்கு ஏன் வந்தாங்க? பெரிய படிப்பு இல்லை, அதனால இது வந்து லேபர் தான், அதனால இது போதும் படிப்பு, அதாவது படிக்கவே இல்லைனாலும் போதும்னு வந்துடுறாங்க. இப்போ படிச்சிருக்காங்க, ஒரு டிகிரி இருக்கு, அப்போ அதுக்கேற்ற மாதிரி வேலைக்கு தான் போவாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால போட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இந்த ஹெச்ஆர் பேசி முடிச்சிட்டாரு. சொன்னது அப்படி சொன்னதை தான் நம்ம கட்டுரையை பார்த்தோம். பேசி முடிச்சு அந்த உட்காரும் போது இந்த கே பி ராமசாமி இருக்காரு, அந்த மில்லோட ஓனர், அவர் வந்து இந்த இன்ஃபோசிஸ் ஹெச்ஆர் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார், எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமான்னு. இவரே பெரிய முதலாளி, இவருக்கு என்ன உதவி, என்ன சொல்லுங்க அப்படின்னு. எங்க குழந்தைங்களுக்கு உங்க இதுல வேலை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். ஒரு கம்பெனியில் வேலை பண்றாங்க, எட்டு மணி நேரம் வேலை பண்றாங்க, நாலு மணி நேரம் படிக்கிறாங்க. படிச்சவங்களாம் கம்பெனி விட்டு போயிட்டே இருக்காங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன இப்படி கேட்குறீங்க, எனக்கு அதிசயமா இருக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் சொல்றாரு, இல்லை, இந்த குழந்தைங்களுக்கு இன்ஃபோசிஸ் மாதிரி கம்பெனியில் வேலை கொடுக்குறீங்கன்னா இங்கே படிக்கணுமா வேணாவா நினைக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நம்மளும் படித்தா இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த மாதிரி பெரிய கம்பெனியில் வேலைக்கு போவோம்னு ஒரு ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும், அவங்களும் படிப்பாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்போ இவர் சொல்றாரு, எப்படி உங்களுக்கு ஆளுங்க கிடைக்கிறாங்க? இந்த பெண் குழந்தைங்க வேலை பண்ணுறாங்களே, அவங்க குடும்ப வறுமை நல்லா வராங்க, இவர் படிக்க வைக்கிறாரு, படிச்சிடுறாங்க, இவங்களுக்கு வேலைக்கு போட்டு வேற வேலை கிடைச்சி போயிடுறாங்க இல்லையா? அப்போது அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊர் கிராமத்தில் இருக்கிற வேற பெண்கள் கிட்ட சொல்லுவாங்க, உன்னால் படிக்க முடியலையா, இந்த கம்பெனிக்கு வா, எட்டு மணி நேரம் வேலைக்கு போ, நாலு மணி நேரம் அவங்களே படிக்க வைக்கிறாங்க, படி. அப்படி தான் நான் படித்தேன், இன்னைக்கு என்கிட்ட ஒரு டிகிரி இருக்குது, நான் வேற ஒரு கம்பெனிக்கு போயிட்டேன். அப்போது இவர் கம்பெனிக்கு தேவையான ஆட்கள் வந்து இவர் எங்கேயுமே மார்க்கெட்டிங்கே பண்ண தேவையில்ல. இந்த பெண் குழந்தைங்களை எங்கே படிக்கிற குழந்தைங்களே படித்து முடிச்சு வெளியே போகும்போது அவங்க அவங்க கிராமத்துலேருந்து பசங்களை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ எனக்கு வந்து ஹியூமன் ரிசோர்ஸில் வந்து பெரிய விஷயமே கிடையாது கிடையாது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க. பாருங்களேன், இது ஒரு ரெவல்யூஷனுங்க. இருபத்தேழாயிரத்தி ஐநூறு பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஓகேவா? இப்போ இதெல்லாம் யார் பண்ணுறா?
அவர் தனி மனிதன் நினைச்சா பண்ண முடியுது இல்லை. எவ்வளோ பெரிய, எனக்கு இது படிக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி என்ன கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த நோக்கம். நிறைய பேர் என்ன யோசிப்பீங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் யோசிக்கும் போது என்ன, அவர் என்னப்பா அவர் கம்பெனி முதலாளி, ஆயிரக்கணக்கான மக்கள் ஒர்க் பண்ணுறாங்களா இருக்கும், அதனால கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாரு, அதனால ஒரு டீச்சிங் ப்ரோக்ராம் கோர்ஸ் இதெல்லாம் நடத்தலாம், அவரால் முடியும், நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பாருங்கள், எல்லா பிகினிங்குமே ஹம்பிளாக தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். நான் உங்களுக்கே சொல்லியிருக்கேன், இது பெருமைக்காக சொல்ல, ஒன்றுமே இல்லாதவனாலையும் பண்ண முடியுன்றதுக்காக என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து பாடி முகப்பேரில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். வாரத்தில் ஏழு நாளும் நான் தான் எடுப்பேன். அதெல்லாம் எனக்கு ஒரு கிடைச்ச பாக்கியம். செவன் டேஸ் கோர்ஸ் நான் தான் எடுப்பேன். நான் செவன் டேஸ் கோர்ஸ் தான் பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுப்பேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுடைய பாடி மாணவர்களே நிறைய பேர் வந்து நாங்களும் எடுக்கிறோம் நாங்களும் எடுக்கிறோம்னு வந்த உடனே எனக்கு தினசரி எடுக்கிற அந்த இது கட்டானதுனால நான் யூடியூப் ஸ்பேஸ்க்கு வந்தேன். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தமிழ் பேசுகிறவங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய சென்டர்ஸில் கீதா பாடசாலையில் நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் வழியாக கேட்டு ராஜயோக நாலேஜ் இன்ட்ரடக்ஷன் கிடைச்சி இப்போ அங்கங்கே சென்டரில் போகிறாங்க. அனில் மாதிரி நம்மளால் பண்ண முடிஞ்சதில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் தேவை, ஒரு லேப்டாப் தேவை. திடீர்னு திடீர்னு இது நான் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் எதுனா ரியலாகவே ஒரு மொபைலுக்கு வந்து மன மனிதன் மாதிரி உணர்ச்சி இருக்கணும்னா அழ ஆரம்பிச்சிடும், இவ்வளோ வேலை வாங்குறியேன்னு சொல்லி. அப்படி பண்ணால் என்னோட ஒரு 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 மொபைல் ஹையர் ரெண்டு ஃபோனு தான், நான் பண்ணுற யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வந்தால் பெரிய விஷயம் ஒரு ஃபோனு. ஆனால் இன்னைக்கு ரிப்பேர் ஆச்சுன்னா அடுத்த நாள் ஆத்மாக்கள் இருக்கான் ரெடியாக வாங்கி தர்றதுக்கு. ஏன் சேவை பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் சேவை பண்ணீங்கன்னா உங்கள் சேவை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சிஸ்டம் கண்டிப்பாக வரும். வாணி டெய்லி படிக்கணுன்றதுனால தான் வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று வச்சோம், டெலிகிராம் குரூப்னு ஒன்று வச்சோம், அதில் போடுறோம், ஈவினிங் கிளாஸ் ஜூம் எடுக்கிறோம். இன்றைக்கும் நான் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஈவினிங் கிளாஸ் எடுத்துன்னு தான் இருக்கேன். ஓகேவா? சென்டரில் தான் எடுக்க முடியல. இப்போ பியூட்டி என்ன தெரியுமா, சென்டர்லேருந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் வந்து ஏழு நாளும் எடுங்க, உங்களுக்கு அதான் இன்ட்ரெஸ்ட்னா எடுங்கன்னு. அந்த மாதிரி ஆஃபர்லாம் வர ஆரம்பிக்குது புதுசு புதுசாக. இப்போ எனக்கு ஈவினிங் ஃபுல்லாக ஆத்மாக்கள் உலகம் ஃபுல்லாக கூப்பிட்டு அது பழகி போனதுனால எனக்கு இப்போ போய் எடுக்கிற மூடு இல்லை இப்போதைக்கு இல்லை. ஆனால் ஆஃபர்லாம் வருது. அது மாதிரி இப்போ யோகா நல்லா பண்ணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணோம். இந்த வாட்ஸ்அப் சேனலுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் இருக்கீங்கன்னு. வாட்ஸ்அப் சேனலில் அப்படி கிடையாது. நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு யாருக்குமே தெரியாது நீங்கள் அங்கே இருக்கீங்கன்னு. இப்போ வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் நூற்றுக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்காங்க. நூற்றுக்கணக்கான நூற்றி பத்து நூற்றி பன்னெண்டு அந்த மாதிரி நிலையில இருக்காங்க. சரண்டர் பிரதர்ஸ் சரண்டர் சிஸ்டர்ஸ் வரைக்கும் இருக்காங்க.
ஏன்னா இது எனக்கு கேள்வி அறிவு தான், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க இருக்காங்க. எப்படி தெரியும்னா நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்காங்க, பிரதர் இந்த சகோதரி இருக்காங்க, அந்த சகோதரி இருக்காங்க, எனக்கு முன்னாடி தான் நான் தான் ஜாயின் பண்ணி விட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்களோட ஐடென்டிட்டி வந்து மறைக்கப்பட்டிருக்கு. என்னுடைய ஃபோன் நம்பரில் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்து நான் சேவ் பண்ணி வச்சிருந்தா நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம் மட்டும்தான் எனக்கு தெரியும். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா எனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது வந்து நான் தான் இந்த குரூப்பை கிரியேட் பண்ண ஓனர்ன்றதும் உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி என் நம்பர்லாம் உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணவும் பண்ணாது. ஸோ யாருக்காவது வந்து ப்ரைவசி ஒரு பெரிய இஷ்யூனா நீங்கள் கண்டிப்பாக சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கிறதும் தெரியாது, எல்லா ஃபீச்சர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கவும் செய்யலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, ஒரு தகவல். நம்ம யூடியூப் சேனல் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி ட்ரெண்ட் எப்படி போயிட்டுருக்குன்னா, அந்த பத்து நிமிஷம் வீடியோ வந்து ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு வியூஸ் தான் போதும். ஆனால் அந்த எண்ணம் போல் வாழ்வு வந்து சில வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் போகுது, ஒரு லட்சம் போகுது, இருபத்தஞ்சாயிரம் போகுது, சிலது ஐநூறு ஆயிரம்னு போகுது. அப்போது நம்ம சேனல் எதுக்கு ஆரம்பித்தோன்னா ராஜயோக நாலேஜ் கொடுக்கறதுக்காக, அந்த பத்து நிமிஷம் வீடியோ பார்க்குறதுக்கு மக்கள் வரணுன்றதுக்காக தான் அதை பண்ணோம். அதை வர வைக்கிற டெக்னிக் தான் எண்ணம் போல் வாழ்வு. இப்போ என்ன பியூட்டினா, எண்ணம் போல் வாழ்வு பார்க்குறது தான் ஆத்மாக்கள் நிறைய இருக்காங்க, அந்த பத்து நிமிஷம் வீடியோவுக்கு கிடையாது. இப்போ இதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பசங்க கிட்டலாம் பேசின்னு இருக்கேன். அப்போ அவங்க கொடுத்த ஒரு சஜஷன் என்னென்னா, சின்ன பசங்க, ஆனால் நீங்கள் வந்து இந்த பத்து நிமிஷம் வீடியோ மட்டும் போடுங்க, எண்ணம் போல் வாழ்வு ஒரு பதினஞ்சு நாள் நிறுத்தி வைங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சஜஷன்லாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்களேன், நம்ம ராஜயோகம் சொல்கிறதுக்கு தான் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம், எண்ணம் போல் வாழ்வு சொல்கிறதுக்காக கிடையாது. எண்ணம் போல் வாழ்வு லட்சக்கணக்கில் வியூஸ் வந்தால் கூட வந்திருக்கு, வராமலாம் இல்லை, வந்திருக்கு. அதுக்காக நம்ம யூடியூப் சேனல் நடத்தலை. எண்ணம் போல் வாழ்வை பார்த்து இங்கே வந்து ராஜயோகம் கற்றுப்பாங்கன்ற மோட்டிவோட தான் ஆரம்பித்தோம். இப்போ எங்கன்னா இந்த எண்ணம் போல் வாழ்வு இந்த மெயின் சேனல் வந்து ஹைஜாக் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இனி ஒரு பதினஞ்சு நாளுக்கு, இந்த பத்து நாளுக்காவது நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்வு வீடியோ போட மாட்டோம், நம்ம சேனலில், யூடியூப் சேனலில் போட மாட்டோம். ஆனால் டெய்லி பண்ணுவோம், ஃபேஸ்புக்கு, ஊரில் இருக்கிற வாக்கிய எல்லா ஆப்புக்காகவும் போடுவோம். இது ஒரு முயற்சி. எனக்கு என்னென்னா, ராஜயோகம் தான் சொல்லிக் கொடுக்கறது தான் நம்ம இருக்கோம். அது நிறைய பேர் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த சேனலே ஓப்பன் பண்ணோம். எண்ணம் போல் வாழ்வு உலகம் ஃபுல்லாக போட்டுருக்காங்க, யாரோ போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு Premanandhan Narayanan தேவையில்லை. சரியா? ஸோ இது கொஞ்ச நாளுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக அந்த தம்பி சொன்னதுனால ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நிறுத்தி வைக்கிறோம். நிறுத்தி வைக்கிறோம்னா யூடியூப் சேனலில் மட்டும் வராது, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், பாக்கி எல்லாத்துலேயும் அதை வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு தான் இருக்கும். ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறோம். சரியா? இப்போ நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து அந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, எல்லாம் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இதுதான் நீங்கள் பண்ணுற சின்ன உதவி. நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.